ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெய் வேணால், கடலை எண்ணெய் தான் ஊற்றினேன். அதுக்கப்புறம் பட்டை கிராம்பெலாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு பச்சை மிளகாவும் போட்டு வதக்குங்க. அது நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. தக்காளி போட்டதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு போடணும். வெங்காயத்தில் இஞ்சி பூண்டு போட்டாக்கி அடி பிடிக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போட்டு கிளறு கிளறுன்னு கிளறி கிண்டிக்கிட்டே இருக்கணும். தக்காளிக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டால் ஓரளவு அடி பிடிக்காது. தக்காளி போட்ட உடனே உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் புதினாவும் போட்டு வதக்கிட்டு அப்புறம் சிக்கனு, பிரியாணி மசாலா, தயிர் மூணையும் நான் ஒன்றா போட்டுட்டேன். அப்படியே சிம்மில் வச்சு நல்லா கிளறி அந்த மசாலா சிக்கனு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக வைங்க. அப்படின்னா தான் அந்த சிக்கன் பீஸ்லலாம் மசாலா இறங்கும். எனக்கு மசாலா அதிகமாகிட்டுன்னு நினைக்கேன். கடையில் தான் மசாலா வாங்கினேன். ரெண்டு பன்னிரெண்டு ரூபா பாக்கெட் ரெண்டு பாக்கெட் வாங்கினேன். நான் எப்போவுமே பிரியாணி மசாலா கடையில் தான் வாங்குவேன். அப்புறம் சீரக சம்பா அரிசி தான். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு லெமன் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உப்பு, காரம் வேணும்னா காரம் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து காரம் பத்தலை, நான் நல்லா காரம் போட்டேன். ஒரு லெமன் ஃபுல்லாக புழிஞ்சி விட்டேன். இந்த மசாலாவில் தண்ணி இருந்தால் தண்ணியை கொஞ்சம் கம்மியாக ஊற்றுங்க. இது வந்து எனக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சின்னு நினைக்கேன். மசாலாவில் தண்ணி இருந்ததில் அதை கவனிக்காமல் ஊற்றிட்டேன். ஆனால் மெத்தடு வந்து இந்த மெத்தடில் தான் தம்மு வைக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி. தண்ணிலாம் நல்லா குறைச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றுங்க. பாருங்கள், தம்மு வச்சு தம்மு வந்து இருபது நிமிஷம் தான் வைக்கணும். கீழே தோசைகள் வச்சுருந்தேன். அப்புறம் மேலே வந்து இஞ்சி பூண்டு இடிக்கிற சின்ன உரல் வச்சுருந்தேன். இது வந்து சூடாக இருக்கும்போது இப்படி இருக்குது. ஆறுனா நல்லா எல்லாமே நல்லா உதிரியாக வந்துடும். நமக்கு ஃபஸ்ட்டே உதிரியாக இருந்துச்சுன்னா ஆற ஆற ரொம்ப ட்ரை ஆகி அரிசி அரிசி பக்கத்துக்கு போயிடும். அதனால் அதெல்லாம் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு இந்த மெத்தடில் இருந்தால் தான் சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஜீரண ப்ராப்ளமும் வராது. ஓகே, பிரியாணி ரெடி. நீங்களும் இதேமாரி பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, டாட்டா, பாய். ஆற ஆற அந்த பிரியாணி வந்து நல்லா உதிரி பக்குவத்துக்கு வந்துடும். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.